தமிழே, யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கைத்தட்டல் பறக்குதுன்னா என்ன அர்த்தம்?
அடே அப்பா,
இந்த காலம் அர்த்தங்க. நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குங்க.
அப்படியா?
தஞ்சாவூர் ராஜகோபுரம், மதுரை மல்லிகைப்பூ, மணப்பாறை முறுக்கு, திண்டுக்கல் பூட்டு, திருநெல்வேலி அல்வா, திருப்பாச்சினா வீச்சருவா, திருப்பூர்னா பனியன், ஈரோடு மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, தூக்க நாயக்கன் பாளையம்னாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊர்.
ஆஹா ஆஹா, பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல துண்டை வச்சு டப்பா வச்சு வியாபாரம் பண்ணுவோம் வந்திருக்கீங்களா சார்? வெள்ளால லைக்கு சார். நீங்க கம்பெனியில விளம்பரத்துக்கு வைக்கிறோம் சார். சின்ன பிள்ளைங்க பின்னாடி பக்கம், பெரிய மனுஷன் பின்னாடி பக்கம். நம்ம கிராமத்துல வர்க்க கல்ல கத்தல பறக்கு வைக்க கட்டல வரப்பு கட்டல கல்யாண கட்டல வக்கி படக்கிட்டு அல்ல வரல வருக வரல பாருங்க சார். இங்க விளையாட்டு ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க சார். சும்மா அஞ்சரை மணிக்கு திரும்ப தட்டி எழுப்புவா சார். அண்ணனுக்கு ஒரு டப்பா குடு.
பட்டிமன்றம் இல்லைன்னா எங்க நடுவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, வேற வேலை வாய்ப்பு என்பதை தெரிந்து கொண்டு நான் பேசுறது நல்லா இருந்தா மட்டும் நீங்க கைத்தட்டல் கொடுங்க. என்னங்க கைத்தட்டல்? உங்களை நம்பிதானங்க வந்தேன். பயந்த பிள்ளைக்கு இப்படி அங்க ஆதரவு கொடுக்காம இருக்கீங்க. பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பாசத்தில் எங்க தூக்க நாயக்கன் பாளைய மக்களை மிஞ்சியதும் இல்லை என்று எனக்காகவே கைத்தட்டல் போடுறாங்க அந்த மக்கள்.
கொஞ்சம் பேர் கை தட்டல, அவங்கள வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க போல இருக்கு.
ஏன் பரவாயில்லைங்க. நான் இறங்கி வரும்போது ஒரு பாட்டி என்னை பார்த்து சொன்னாங்க, அந்த மாரியம்மனே நேர்ல வந்த மாதிரி ஒரு புள்ள வந்திருக்கேன், அந்த புள்ள பேச கேட்டுதாப்பா.
என்ன சொன்னாங்க?
நீ யாரு
அந்த பாட்டி யாருன்னு பாரு, கண்ணுக்கு செக் பண்ணணும். உன்னைய மாரியம்மன் சொல்லிக்க பாட்டிக்கு தான் பிரச்சனை. ஆஹா, வாத்தியா வாத்தியாடா, பாட்டிகளுக்கு உள்ள ஒண்ணு ஒண்ணு பாராடிக்கிட்டு இருக்குங்க.
அழகா பெண்கள் எல்லாம் சிரிக்க. ஓ, அத ஒரு கொள்ளு தாத்தா சொல்லலாமா? கேரள பெண்கள் சிரிச்சாதாங்க அழகு. எங்க தூக்க நாயக்கம் மேல பெண்கள் முறைச்சாலே அழகு. அவ்வளவு அழகா சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்காங்கன்னா
அதான் கொஞ்சம் பேர் முறைச்சு முறைச்சே பாக்குறாங்களோ.
நடுவர்களே, பனிக்குடம் உடைந்து இந்த பூமிக்கு நாம் வருகின்றோம், மண்குடம் உடைந்து இந்த பூமியை விட்டு செல்கின்றோம். இடையில் வாழும் காலங்களில் யார் மனதையும் உடைக்காமல் வாழ்வோம். அப்பொழுதுதான் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி உங்களை பத்தி ஒரு நாலு வரி கவிதை, நடுவரை பத்தி ஒரு நாலு வரி கவிதை.
ஆஹா ஆஹா, சொல்லுமா சொல்லுமா.
புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கு ஏற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் வீற்றிருக்கக்கூடிய எங்கள் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா, நீ மான பத்தி சொன்னதுனால உன்கிட்ட ஒரு நான் மான் கேள்வி கேட்கவா?
சரி, மான் கிட்ட மான் கேள்வி தானே கேட்க முடியும்.
என்னடா கொம்புள்ளாத மான்
கேளுங்க கேளுங்க அண்ணா, கேளுங்க கேளுங்க.
கேக்குறேன்.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்தது.
ஒரு சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்ல மாட்டேன்.
சரி.
ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
அதுல இந்த திரும்பவும் சொல்லுங்கிற மானு தண்ணியில விழுந்து செத்துருச்சு.
அச்சச்சோ.
செத்தது எந்த மானு?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லாத.
சரி. சரி.
ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
அந்த தண்ணியில விழுந்து திரும்பவும் சொல்லுங்கிற மான் செத்துருச்சு.
அச்சச்சோ.
செத்தது எந்த மானு?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு.
ஐயோ,
காலையில அஞ்சரைக்கு பஸ் வர்ற வரைக்கும் சொல்லி தேவையில்லாம மாட்டாது.
என்னங்க தங்கச்சிங்க இழிவுபடுத்தி பேசுறீங்க? இத்தனை பேருக்கு முன்னாடி நீங்க கிண்டல் அடிக்கிறீங்களா நடுவர்?
ஆஹ் ஒரு ஆள் முன்னாடி கிட்ட உட்காந்துருவேன்.
அப்ப நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லிடுவீங்களா?
கேளுமா கேளுமா, எந்த கேள்வி கேட்டாலும்
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிடுவீங்களா? எங்க நடுவுல உங்களுக்கு சாட்சியா வச்சு நான் நடுவுல சில கேள்விகள் கேட்கிறேன், பதில் நீங்க பதில் சொல்ல முடியாதுங்க.
கேளுமா நீ பாப்போம்.
கேட்க பாருங்க, கேட்க நடுவுல எத்தனை மேடை நடுவுல பயணம் நடுவரா பயணிச்சிருக்கீங்க?
நான் ஒரு நாலாயிரம் மேடை பேசியிருக்கேன்.
எத்தனை வெளிநாடு போயிருக்கீங்க?
நான் அஞ்சு வெளிநாடு போயிருக்கேன். என் டீம்ல இருக்க இந்த ராணிக்குமாரும் அந்த கீபோர்டுக்காரரும் ஏழு வெளிநாடு போயிருக்காங்க.
எங்க உங்களை விட ரெண்டு நாடாங்களா?
வேண்டா டேய், வேண்டா, சேர்ந்து தானடா போனோம். இதுல என்னடா பிரிச்சு சொல்ற?
ஜெயிலுக்கு நீமான போன?
நாங்க மூணு பேரும் தான் போனோம்.
அப்படியா?
ஆஹ்
ஜாமீன் எடுத்தது யார், ராணிக்கவா?
இல்ல, ஒரு லேடிஸ் உள்ள இருந்தாங்க, பார்க்க போனோம். இப்ப அடுத்து போவாங்க, பார்க்க போவோம்.
ஹலோ ஹலோ, வேணாம். சொல்லுங்க சொல்லுங்க.
எத்தனை நாடு? நான் அஞ்சு நாடு, இவங்க ரெண்டு பேரும் ஏழு நாடு போயிருக்காங்க.
எத்தனை நாடு? அஞ்சு நாடு. எத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க?
உங்க ரெண்டு என் டீம்ல பேசுறவங்க என்னை விட ரெண்டு நாடு கூட போனா பெருமைப்படக்கூடிய ஆள் தான் நான்.
பயங்கரம். ஏங்க நல்ல கை தட்டு.
அவங்க எந்த நாடு ரெண்டு நாடு எக்ஸ்ட்ரா போனாங்க?
எந்த ரெண்டு நாடு?
ஒரத்த நாடு, ராம் நாடு, ரெண்டு நாடு எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க. பாஸ்போர்ட்டே இல்லை, ரெண்டு பேர்ட்டையும் காலாவதி பாஸ்போர்ட்.
அதெல்லாம் ரொம்ப காலாவதியானது. நடுவுல எத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ எம்எட் எம்ஃபில் பண்ணிருக்கேன்.
ஏ இத்தனை டிகிரி அவங்க என்ன இத்தனை வெளிநாடு, இத்தனை பட்டிமன்ற நடுவரா பேசி இப்ப நாலஞ்சு டிகிரி படிச்சிருக்கீங்களே. நான் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம் பாக்கலாம் பாக்கலாம்.
என்ன கேள்வி கேட்டாலும் என்னால சொல்ல முடியும்.
I don't நோன்னா என்னங்க?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
என்னங்க நாலாயிரம் பட்டிமன்றம் பேசிருக்கீங்க, அஞ்சு வெளிநாடு போயிருக்கீங்க, இத்தனை பெரிய நடுவருக்கும் ஒண்ணு தெரியாதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு தெரியாத நடுவர் அங்க தூக்க நாயகன் பாளையத்துல கொண்டாந்து நல்லா தட்டுங்க, தூக்க நாயக்கன் பாளையத்துல கொண்டாந்து வச்சிருக்கீங்க, ஒண்ணும் தெரியாதாங்க உங்களுக்கு?
நீ என்ன கேள்வி நீ என்ன கேள்வி கேட்ட?
I don't நோன்னா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
எங்க ஒண்ணும் தெரியாத நடுவராங்க நீங்க? என்னங்க இது, நாலாயிரம் பட்டிமன்றம் பேசுறது பொய்யாங்க?
சிங்கம் சிக்கிருச்சான், சிங்கம் சிங்கம் சிக்கிருச்சு.
பொய்யா நடுவர் அவர்களே?
இப்ப நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நீ என்ன படிச்சிருக்க?
நான் BCom C A, MCom C A, B A, B Ed.
பெரும் படிப்பு. அப்போ உங்களுக்கு ஓரளவு எல்லாம் தெரியும் தானே?
உங்களை விட கொஞ்சம் கம்மியா தெரியுது.
இல்ல இல்ல உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே?
தெரியுங்க தெரியுங்க, எனக்கு தெரியும்.
சரி, இப்ப நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
கேளுங்க,
I know என்ன சொல்லு?
எனக்கு தெரியும்.
மரியாதை சொல்லு.
I know என்ன?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்ல, சொல்லு. தயவு செய்து சொல்ல சொல்லி கை தட்டுங்க, அப்பதான் சொல்லு.
ஏங்க என்ன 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 எனக்காக வந்த கூட்டம்னு நினைச்சேங்க.
உனக்காக வந்த கூட்டமா?
ஏங்க ஐ நோனா எனக்கு தெரியுங்க.
சொல்லு.
ஏய் ஏன்னா இவ்வளவு கேவலமா யாரும் சிரிச்சதே இல்லடா. நான் இத்தனை ஊருக்கு போயிருக்கேங்க. நான் பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாதிரியே இருக்குது. நடுவர் அவர்களே, என்னங்க இப்படி பேசிட்டீங்க? எவ்வளவு சிறப்பான தலைப்புல நாங்க வந்து மூணு பேர் அங்க உட்கார்ந்துருக்கோம். லேட்டு இன்னைக்கு நான் தாங்க லேட்டு. ஏன் தெரியுமா லேட்டா வந்தேன்?
ஏன்?
நான் மட்டும் தாங்க இன்னைக்கு லேட்டு.
ஓ ஏ
ஏன் தெரியுமா? பண்பாடு மாறாத பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க.
ஓஹோ,
ஆமாங்க, பண்பாடை மறக்காம வந்ததுனால தாங்க லேட்டு.
என்ன பண்பாடு மறக்காம வந்தீங்க?
மாமனாருக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், கொழுந்தனாருக்கு என்ன பிடிக்கும், நாத்தனாருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமைச்சிட்டு வச்சதுனால நான் லேட்டா வந்தேன்.
நீ சமைச்சிய அவங்க நீ சமைச்சிய அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்டியா?
தட்டுங்க கை தட்டுங்க. அத பத்தி நமக்கு என்னங்க, சமைச்சு வைக்கிறது நம்மளுடைய கடமை.
அதோட அவன் என்ன கதானான்னு தெரியாது. இப்ப நான் இவ்வளவு பண்பாடுங்கிறீல்ல, நான் கேட்கிறேன், என்னைக்காவது பெண்கள் கட்டுன உங்க மாமா மாமனாரை பார்த்து மாமா அத்தை சொல்றியா?
இதுல கூட ஆமா,
அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு சொல்றியா? உங்க அப்ப, உங்க அம்மா, உன் தங்கச்சி, உன் தம்பி, என்ன பண்பாடு இருக்கு? என்னைக்காவது மாமனார மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? மாமியாவை அத்தைன்னு கூப்பிட்டுருக்கியா?
எங்க கல்யாணமாகி நாங்கெல்லாம் குடும்பம் குடும்பமா காலடி எடுத்து வைக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கெல்லாம் அப்ப எப்படி தெரியுமா கூப்பிடுவோம்?
எப்படி கூப்பிடுவீங்க?
மாமனார், மாமியார், அத்தை, மாமான்னு சொல்ல மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டீங்க. எப்படி கூப்பிடுவீங்க?
பண்பாடு மாறாம எப்படி தெரியுமா கூப்பிடுவோம்? மாமனார பார்த்து அப்பா, மாமியார பார்த்து அம்மா.
அப்பா, அம்மா.
பண்பாடு மாறாம அப்படி தெய்வமா நினைச்சு வழிபடக்கூடிய.
அங்க பெண்கள் எல்லாம் பாக்குறாங்க பக்கத்துல, நீ கூப்பிட்டியா, நீ கூப்பிட்டியா? அது இடையில ஒரு ஆயா பொய்யா பேசப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அவங்க எப்படி கூப்பிடுவாங்களா? மாமியாரை பார்த்து, மாமியாரை பார்த்து அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, அப்போ உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் கொழுந்தனாரை பார்த்து தம்பி, அப்போ உங்க அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவீங்க? மாமா, அத்தை. என்ன பண்பாடு!
அப்படி எல்லாம் சொல்ல ஒரு பாசத்துல கூப்பிடுறதுங்க. அது தூக்க நாயக்கபாளையம் நாயக்கம்பாளையத்துல வந்து பெண்களை குறை சொல்லக்கூடாதுங்க. இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா?
எப்படி
காலையில எழுந்த உடனே மாமியார் காலை தொட்டு கும்பிட்டு தாங்க அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய புண்ணிய பூமி. பாருங்க, கைத்தட்டல் வருது.
அங்க ஒரு தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, மண்ணவாரி தூத்துறாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன்டா மாமியார் கும்பிடுறேன்? இப்ப என்ன பேசுற ஊராமே பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்கானே என்ன? இங்க
நடுவுல அப்படி சொல்லாதீங்க. ஆயிரம் குறைகள் மாமியார் எங்க மேல குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனாலும் நாங்க மாமியார் அனுசரிச்சு வாழ்றோமா இல்லைங்க? கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்கா. எங்க மாமியார் என்ன பார்த்து கேட்டாங்க, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாங்க. பிஏ படிச்சிருக்கேன் அத்தைன்னு. அதுக்கு எங்க மாமியார் சொல்றாங்க, படிச்சது ரெண்டு எழுத்து, அதையும் தலைகீழா படிச்சு என்ன பெருமை வேண்டி கிடக்குதுன்னு. ஆனாலும் மாமியார் அனுசரிச்சு வாழ்றோம் இல்லைங்களே. இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது இல்லைன்னு எங்க மஞ்சள் என்ன சொல்றாருங்க. இத்தனை பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் கோயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிற வரைக்கும் அது மாறாதுங்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை. நடுவுறவுகளே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். நடுவுறவுகளே, கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க பெண்கள் கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இருக்கக்கூடிய பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதர்சனம் செஞ்சு எப்படியாவது கணவன் உயிரை காப்பாத்தி கொடுத்தாயேன்னு அந்த மாரியம்மன் கிட்ட வேண்டதே பெண்கள். இந்த கால பெண்கள் தாங்க வேண்டுறோம். அவ்வளவு அழகா வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளைங்க, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயிலு, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயிலு, இப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க. பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ கொடு அட்ரஸ கொடு ஒரே டார்ச்சர்.
போஸ்ட்மேனா இருக்குமோ?
இல்லைங்க, அந்த புள்ள திரும்பி பார்க்கல. ஏன் தெரியுமா? ஈரோட்லயே அறிவான புள்ள, அழகான புள்ள அந்த புள்ளதான். அந்த புள்ள வேற யாரும் இல்ல, அது நான் தான்.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. இது என்ன மாவட்டம் சார்? ஈரோடு மாவட்டம் தானா? உங்க மாவட்டத்துல மேடம் தான் அழகா. எல்லாரும் ஒரு தடவை நல்லா பாத்துக்கிறீங்க. நீங்க உங்களையும் ஒரு தடவை பாத்துக்கிறீங்க. உங்க மாவட்டத்துக்கு இப்படி ஒரு சீர்கேடு வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
நடுவர்களே, என்னையெல்லாம் காதலிக்கும் போது என் காலேஜ் வாசல்ல வந்து நின்னு என்ன பார்த்து ஒரே கவிதையா சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவார்?
வானம் திறந்தால் மழை வரும், பூவை திறந்தால் வண்டு வரும், குக்கரை திறந்தால் வாசம் வரும், என் மனதை திறந்தால் நீதான் வருவாய் அடி தங்கமே.
ஆஹா ஆஹா ஆஹா. எங்க ஊர்ல ஒருத்த காதல் கவிதை எழுதினான். அன்பே நீ உயிரெழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதினான்.
நடுவுல அடுத்த நாள் வந்து என்ன பார்த்து ஒரு கவிதை சொன்னார்கள். பெண்ணே நீ பியூட்டிஃபுல், உன்னை பார்த்ததும் நான் பேட்டரி ஃபுல்.
அது ஒன்றரை புள்ள போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் உளறி இருக்கேன்.
அப்படிலாம் சொல்லாது,
எங்க ஊர்ல ஒருத்தன் எழுதுனா பாரு, செம்ம கவிதை. இப்ப கைதட்டு எப்படி வருதுன்னு பாரு.
வராதுங்க.
பாருமா, ரெண்டே வரி கவிதை தான், எப்படி கைதட்டு வருதுன்னு பாரு. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து குடி சமூகத்தோடு ஓடி போயிட்டாய் அப்படின்னு எழுதுனா. எப்படி கவிதை பத்தியா? அப்படி கவிதை வச்சிருக்கேன் நான்.
ஏங்க இந்த கவிதைக்காக இப்படி கை தட்டுறது அநியாயங்க.
சமூகத்தை நினைச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா ஏன் அடுத்ததான் ஒரு கவிதை சொன்னாங்க, காதல் முடிஞ்சிருச்சுங்க. சின்ன கொசுவுக்கு கூட ரத்த தானம் செய்யும் வள்ளல் நீ, எனக்கு இதய தானம் செய்ய மறுப்பதே.
கொசுக்கடி மருந்து அடிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம.
The world's costliest trouser rate, Mister Manjunathan, what you are saying in the stage?
நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா. பட்டிமன்றம் என்ன டிஎன் பாளையத்தில் நடக்குதா, அமெரிக்கால நடக்குதா? தமிழ்ல பேசுமா.
What you are saying in the stage?
ஏன்டா செக் பண்ண? என்னம்மா பேசுற? தமிழ்ல பேசுமா.
என்னங்க அது?
என்ன எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா? இங்க இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? நீ உன்னை விட சூப்பரா பேசுவேன்.
என்னை விட சூப்பரா இங்கிலீஷ் பேசுவீங்களா?
நீ பேசுற இங்கிலீஷ் புரிஞ்சா கை தட்டு சொல்லி பார்ப்போம்.
என்னை விட பேச ஏங்க, என்னங்க?
ஒரு புள்ள கை தட்டல. ஆனா இப்ப நான் இங்கிலீஷ் பேசுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ பேசுவேன். அந்த மகாராஜா தெரிஞ்சா கை தட்டுங்க, புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டினா வேணாம்.
வாய்ப்பே இல்லைங்க, யாரும் கை தட்ட மாட்டாங்க. நீங்க பேசுற இங்கிலீஷ் புரியாதுங்க,
நான் பேசுற இங்கிலீஷ் சின்ன பையன் கொண்ட பெரியவங்க வரைக்கும் புரியும். இப்ப பேசுவேன், நல்ல தொடர்ச்சியா பேசுவேன், ஃப்ளூயண்டா பேசுவேன், நான் ஸ்டாப்பா பேசுவேன், எல்லாருக்கும் புரியும்.
புரியாதுங்க. ஃப்ளூயண்டா பேசுவீங்க, நான் ஸ்டாப்பா பேசுவீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேசுவீங்க. பேசுங்க பார்க்கலாம்.
இப்ப பேசுறேன் பாரு, எல்லாரும் கைதட்டி சிரிப்பாங்க. நான் பேசுற புரிஞ்சா மட்டும் கைதட்டுங்க. பயமுறுத்தாம இருக்கடா. நீ இருக்கதான் பிரச்சனை, சரி விட்டு விழுந்துறாங்க. இப்ப எல்லாருக்கும் இப்ப நான் பேசுறது புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம் சார். இப்ப பாருங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க பாருங்க. சார் விழாக்குழு இங்க ரெண்டு பேரும் இடத்த மாத்தி உட்கார வைங்க சார். என்னமே எனக்கு பாதுகாப்பு மாதிரி உட்கார்ந்து இந்த லேடிஸ் இங்க உட்கார வைக்க கூடாது, நீங்க வந்து அடிச்சுக்கிறாங்க. இப்ப நான் புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம். Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for two days leave your faithfully, obediently, your lovingly. எப்படி நம்ம இங்கிலீஷ் எல்லாருக்கும் புரிஞ்ச இங்கிலீஷ்
ஏங்க இது என்னங்க அநியாயமா இருக்கு.
என்ன?
பதினேழு வருஷம் நான் டீச்சரா இருக்கேங்க. யாராவது லீவ் லெட்டர் எழுதும் போது லவ்விங்லி டீச்சருக்கு போடுவாங்களான்னு குடுக்கி குடுக்கி சிரிக்கிறாங்க.
நான் போடுவேன், நான் நான் போடுவேன்.
ஏங்க
டீச்சர் எங்க அண்ணன் பொண்டாட்டி, அதனால நான் லவ்விங்லி போட்டேன். தம்பி பொண்டாட்டி இருந்தா ஸ்வீட்லின்னு போடுவேன். வா வா, அப்படியே ரைட்ல கட் பண்ணி லெஃப்ட்ல வா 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 வா. எல்லாரும் கை எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம்.
நடுவுல
சொன்னது இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உனக்கு இடம் இங்க ஒதுக்கி எல்லாம் இந்த ஆள் மாதிரி போறாங்க பாருங்க, பிடிச்ச இடம் மாதிரி போயிடுவாங்க எங்கிட்டாவது. டேய் டேய், இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த புள்ள வந்து இன்னும் பதறியில என்னடா
என்னன்னு தெரியலீங்களே, ஒட்டுமொத்த ஆண்களும் பதறீங்களே, நடுவர் உட்பட பதற மாதிரியா இருக்குங்க.
என்ன பதறாங்கன்னு தெரியலங்க. அது என் மக, அதனால பக்கத்துல உட்கார வச்சிருக்கேன்.
எங்க அண்ணன் இப்படி பதறீங்க பார்த்ததே இல்லையே.
என் மக, அதனால பக்கத்துல உட்கார வச்சிருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே. நடுவர்களே கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க. அப்படி பண்பாடு மாறாம குடும்பத்தை நடத்துறது யாரு? இந்த மாதிரி அழகான பிள்ளைங்க இருக்கிறனாலதான் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கு.
யாரு?
கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுதுக்கா. எங்க வீட்டுக்காரர் என்ன பார்த்து வாடினே சொல்ல மாட்டாங்க.
ஏமா ஏன்
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமாக்கா? வாடின்னு சொன்னோம் என் முகம் வாடி போயிருமேங்கிற ஒரே காரணம்.
இதெல்லாம் கேட்கணுங்கிறது உங்க விதி. காசை கொடுத்துட்டு ஒரு ஆள் தலையில வச்சுக்கிறான், காசை கொடுத்து இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கடா.
போன வாரம் சென்னை கடற்கரைக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. கடற்கரை தண்ணியில காலை நினைக்கணும்னு பல வருட ஆசை. நான் தண்ணியில காலை நினைக்கலாம்னு குடுகுடுன்னு போற தர தர கொண்டாந்து விட்டுட்டாருங்க.
ஏமா
குடுகுடுன்னு போற கரைக்கு இழுத்துட்டு வந்து கொண்டாந்து விட்டாருங்க. நான் திரும்ப போற திரும்ப கொண்டாந்து விட்டாருங்க.
ஏன்
ஏமாமா தண்ணியில காலை நினைக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமாக்கா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
என்ன தெரியுமாக்கா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
சந்தனம் தண்ணீர்ல கரைஞ்சிருமாமே.
பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை. மரம் அங்கே மரம் காட்டுறாரு. ஆனா சந்தனம் இப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு தாண்டா நான் பார்த்துருக்கேன்.
வீடியோ காலே பண்ண மாட்டாருங்க. ஆனா இன்னைக்கு வீடியோ கால் பண்ணாருங்க நைட்டு. இத்தனை வருஷத்துல வீடியோ கால் பண்ணாத மனுஷன் இன்னைக்கு வீடியோ வீடியோ கால் பண்ணி பேசினாருங்க. ஏன் மாமா மறந்து போய் வீடியோ கால் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு?
என்ன சொன்ன?
சித்தூர்ல நிலா தெரியலடா.
தம்பி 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 பேக்கியம் மாத்தில எடுக்கல, பிளான் பண்ணி எடுக்கிற, அதுல பணம் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் தாய்க்கு தான் போட்டு கிடக்குது. உள்ள கைவிட்டு நீ எதுவும் கண்டுபிடிக்க முடியாது.
நடுவுல இன்னைக்கு எல்லா வேலையும் சரிபாதிங்க. ஒரு காலத்துல அடுக்கலையிலேயே பெண்கள் அடங்கி கிடந்த காலம் அந்த காலம் தானங்க.
அப்படியா?
பெண்களை வீட்டு வேலைக்கு மட்டும் பயன்படுத்தியது அந்த காலம். ஆனா பெண்களுக்கு சமத்துவ உரிமை கொடுத்து சமத்துவ சமுதாயமா உட்கார வச்சு அழகு பாக்குறது இந்த காலம் சொன்னா இந்த காலத்து தப்பு சொல்லலாமாங்க?
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆமாங்க, எங்க வீட்டுல எல்லா வேலையும் சரிபாதி தாங்க. எல்லா வேலையும் சரிபாதி தாங்க.
அப்படியா?
கஷ்டப்பட்டு துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கிற இடத்துல போடுற வேலை என்னுடைய வேலை. அதை ஈஸியா துவைச்சு அலசி காய காய வச்சு அயன் பண்ணி வைக்கிற வேலை எங்க வீட்டுக்காரோட வேலைங்க. கஷ்டப்பட்டு பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் விளக்குற இடத்துல போடுறது என்னுடைய வேலை. அதை ஈஸியா விளக்கி கழுவி அடுக்கிற வேலை எங்க வீட்டுக்காரோட வேலை. கஷ்டப்பட்டு காய்கறி எல்லாம் வெட்டி தரக்கூடிய வேலை என்னுடைய வேலை. அதை ஈஸியா சமைச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது என்னுடைய வீட்டுக்காரோட வேலை.
சாப்பிடுறது உன்னோட வேலை, பாத்ரூம் போறது அவரோட வேலை, மாசமா இருக்கிறது உன்னோட வேலை, குழந்தை பெத்துக்கிறது அவரோட வேலை.
ஆமா,
நல்ல டீலிங்கா இருக்குமா உங்க குடும்பம்?
அப்படி இல்லைங்க, சமத்துவ சமுதாயமா வாழ்றாங்க. அன்னைக்கு பெண்களுக்கு உணர்வு இருக்குதுன்னு மதிக்க மாட்டாங்க. பெண்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. வீட்டுல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுனா வீட்டுல இருக்க பெண்ணை கூப்பிட்டு கேட்டு முடிவு எடுக்கலாம்னு யாராவது நினைப்பாங்களா? ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு முடிவு எடுக்கும் போது எங்க வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? இருங்க, வளரு வரட்டும், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன்னு. பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். உண்மைதானக்கா?
உண்மையிலேடா இதை கேட்டுதான் அவர் என்ன முடிவு எடுப்பார்.
ஆமாங்க,
பைனான்ஸ் கம்பெனில காசு போட்டு போண்டியா போனா இதை கேட்டுதான் பதினஞ்சு லட்சம் ஒரே டயத்துல காலி.
நல்ல சந்தோஷம். நடுவு எப்படி தெரியுமா வாழ்க்கை இருக்கணும்? பூவு கூட தேவதை அழகா இருக்கணும், சந்தனம் நீ எப்படி சொன்னாலும் சரி, சொல்றது பொய்ன்னு பெண்கள் எங்களுக்கு தெரியும். தெரியும் தானக்கா? நாங்களும் கண்ணாடியில முகத்தை பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ஆமா,
சொல்றது பொய்ன்னு தெரியும். ஆனாலும் இந்த காலத்து பெண்கள் ரசிப்போம். ஏன் தெரியுமா? பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு என்று கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசித்து வாழக்கூடிய காலம் இந்த காலங்க. ஒரு காலத்துல மாமியார் மருமக சண்டையில குடும்ப உறவு எப்படி போயிட்டு இருந்துச்சு? ஸ்டவ் வெடிச்சதுங்க, ஸ்டவ் வெடிச்சது, உசுறு போச்சுங்க. ஆனா இன்னைக்கு மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து பாக்கியலட்சுமி நாடகம் பார்த்துட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னா என்ன காலம் இது?
உண்மைமா. அன்னைக்கு போறேன், எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல மாமியால மடியில படுக்க போட்டு மருமகன் நகை வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. நான் கேட்டேன், அவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கள, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒண்ணும் இல்ல சார், இந்த மாமியா சண்டை வந்தா போட்டு புறாண்டி விட்டு போடுறா, அதனாலதான் சைஸ் பார்த்து வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு சுண்டி வரல காவாசி வெட்டி விட்டு விட்டேன்.
ஆனா ஒண்ணு சொல்ற நடுவர்களே, எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட எங்க வீட்டுக்காரரோட மாமனார் மாமியார்னா அவ்வளவு பிடிக்கும்க்கா.
இந்த தண்ணி பாட்டு திருப்பி சொல்லு.
எனக்கெல்லாம் என் மாமனார் மாமியாரை விட வீட்டுக்காரரோட மாமனார் மாமியார்னா ரொம்ப பிடிக்குங்க.
இந்த வேலை தானே டிக்காட்டி வேலை காட்டுவீங்க. உன் புருஷனோட மாமனார் மாமியார் உங்க அப்பா அம்மா, இந்த வேலை தானே செய்வீங்க பொம்பளை பிள்ளை.
என்னவா இருந்தா நாங்க உறவுகளை மதிக்கிறோம்ல இந்த காலத்துல. நடுவர்களே, நிமிர முடியாமல் நின்ற தேசத்திற்கு தலை கவிழ்வது தவறென்று கற்றுக் கொடுத்தவங்க. அந்த புறத்தில் மட்டும்தான் அரசிகள், மற்றபடி அடுப்படியில் வேகும் அரிசிகள் என்று பெண்களை பார்த்த பேர்களின் கண்களை திறந்த கவிதை திறவுகோள் பாரதிதான் சொன்னாங்க. பாரதிதான் சொன்னான், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தலைக்குமாம்னு சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் பெண் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்றார்கள், இன்று கல்விப்பால் கொடுத்து ஒவ்வொரு பெண்ணையும் வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மதிக்கின்ற காலம். காடு மலை தாண்டியாவது பெண் பிள்ளை கல்வியை கற்று விடுகிறாள். ஏன் தெரியுமா? கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று இன்று கல்வியை இன்ற பெண்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் இந்த காலம் சொன்னா, உடைகளில் மாற்றம் வந்திருக்கிறது, நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். உடைகள் மாற்றம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உள்ளத்தால் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இன்றைக்கும் பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தூக்க நாயக்கன் பாளையத்தை பாருங்கள். ஒரு பெண்ணை தவறாக சொல்ல முடியாது என்று சொன்னால் இந்த காலத்திலும் குடும்பத்துல பெண்கள் சரியாதானங்க இருக்கிறோம், பண்பாடு மாறாம இருக்கிறோங்க. இன்னைக்கு ராணுவத்துல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நாம பார்த்துட்டு இருக்கிறோம். எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சுங்க. ராணுவத்திலிருந்து ஒரு இளைஞன் தாயை பார்த்துட்டு திரும்ப பணிக்கு திரும்ப போறான். அம்மாட்ட சொல்றான், அம்மா நான் போயிட்டு வரேம்மா, அம்மா நான் போயிட்டு வரமான்னு அம்மாட்ட சொல்றான். அம்மா கேக்குறா பையன்ட்ட, ஐயா எப்பையா திரும்பி வருவேன், எப்பையா திரும்பி வருவேன்? அம்மா நான் எப்ப திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியாதுமா. திரும்பி வரும்போது ஒன்னா தேசிய கொடி என் கையில இருக்கும், இல்லைன்னா என் உடல் மீது போற்றப்பட்டு நான் வருவேன் அம்மா என்று அந்த நாட்டிற்கு உன்னதமாக இருக்கக்கூடிய பண்பாடு மிக்க இளைஞர்கள் இன்றைக்கும் நம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு பண்பாடு இல்லைன்னு நீங்க எப்படிங்க மறுக்க முடியும்? இத்தனை ஆண்களும் பெண்களுமாக இங்க உட்கார்ந்துருக்காங்க. பண்பாடுனா என்னங்க? பண்பாடுனா ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு? தனக்கென அவன் வீடு கட்டி கொண்டாலும் மற்றவர்களுக்காக திண்ணையை கட்டி வைத்தான்.
ஆஹா.
சாலையில் சுமையோடு செல்பவர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக சுமை தாங்கி கற்களை கட்டி வைத்தான். தான் தாகமுற்றால் படும் அவதி எத்தகையது என்பதை உணர்ந்ததால் தான் தண்ணீர் பந்தல்களை வைத்தான். பசியின் கொடுமையை உணர்ந்ததால் தான் அன்ன சத்திரங்களை வைத்தான். காலங்கள் மாறியிருக்கலாம், வேகங்கள் கூடியிருக்கலாம், ஆனால் மனிதனின் அடிப்படை பண்பாடு இன்னும் மாறவில்லைங்க. இன்னைக்கும் எத்தனையோ பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது கல்லூரிக்கு போன் வருகிறது, ரத்தம் தேவைப்படுகிறது, யாராவது இளைஞர்கள் ரத்தம் கொடுங்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த கல்லூரியிலிருந்து ரத்தம் பறக்கிறது என்று சொன்னால் இன்றைய சமுதாயம் பண்பாட்டை மறக்கவில்லை என்பதுதாங்க நிதர்சனமான உண்மை. நடுவர்களே, தனக்கு அமிர்தம் கிடைத்தால் கூட தான் மட்டும் உண்ணாதவன் தமிழன், பண்பாடு மாறாதவங்க. கொடிகுலத்தைச் சேர்ந்த மதுரை கொடுக கொடிகுலத்தைச் சேர்ந்த பூரணம் ஆயி அம்மாள் என்கின்ற பெண்ணுங்க தனக்கு சொந்தமான ஏழரை கோடி மதிப்புள்ள தன் சொத்தை ஏழை எளிய பிள்ளைகளுக்காக இலவசமாக கொடுத்து அந்த பிள்ளைகளின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்று பாதுகாத்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் குடும்ப உறவுகளையும் பண்பாடுகளையும் பேணி பாதுகாக்கக்கூடிய சமூகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியோடு நான் நிறைவு செய்யறேங்க. உண்மையா நடந்த சம்பவங்க. கணவன் மனைவி வண்டியில போகும்போது ஒரு பெரிய விபத்துங்க. கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயலிழந்து போச்சு. மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்துறாங்க. மருத்துவர்கள் சொல்றாங்க, இனிமேல் உன் கணவன் காலம் முழுக்க படுத்த படுக்கையாகத்தான் இருப்பான் என்று கைவிரித்து விடுகிறார்கள். அப்போது அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க, இவனை விட்டுட்டு நீ இன்னொரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட செட்டில் ஆயிருன்னு சொல்லும் போது அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா? அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா? வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆம்பளைய மனசால கூட நான் நினைக்க மாட்டேன்னு வீர தமிழச்சி இந்த காலத்து பெண் பதிவு செய்தாள் என்று சொன்னால் குடும்ப உறவுகளும் பண்பாடும் இந்த காலத்தில் தான் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அருமைமா அருமைமா, மைக்க தூக்கி போட்டு போயிடாங்க.
உண்மையில ரெண்டு பேர் ரெண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. சொல்லுவாங்கல்ல, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, இங்க ஆறு பேரும் ஆறு விதமா பேசுவாங்க. நீங்க நல்லா ரசனையா கேக்குறீங்க. உண்மையில ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த காலத்துல என்னங்க இல்லை, எல்லாருக்கும் உண்மைதான். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கைதிட்டுங்க பாப்போம். ஆஹா, இவ்வளவு பேர் கைதட்டாங்க. கைதட்டுற எல்லாத்தையுமே இந்த செல்போன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த செல் வந்ததுக்கு அப்புறம் பொய் சார், அநியாயமா பேசுறான். நேத்து விடிய காலம் வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குன்னு ஒருத்தன் போன் எடுத்துக்க சொல்றான். ஹலோ, நான் நாமக்கல்ல நிக்கிறேன்னு போன வச்சுட்டான். நான் தான் தூக்கத்துல மாத்தி இறங்கிட்டோம் சுத்தி பாக்குறேன், அதே திருச்சி. ஏன்னா அங்க வாசனை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளவு நான் தடி அவனை கூப்பிட்டு, அண்ணே இது நாமக்கல் இருந்து திருச்சின்னு. அவன் என்னைய பார்த்து பேசவேனா இல்லை, சைகை தான் காட்டினா முடியாதுட்டு. அவன் என்னைய பார்த்து, அண்ணே இது திருச்சி. நான் என்னை பார்த்து இந்த ஒரு பத்து வருஷத்துல யார் கையிலுமே செல்போன் இருக்காது சார். ஆனா போன் பேசலாம், மாற்றம் வரும். எல்லாரையும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு ஏரியல் ஒண்ணு சொருகிடுவாங்க. ரெண்டு ஸ்பீக்கர் சின்னதா செஞ்சு காது ஓரத்துல ஆபரேஷன் பண்ணி தச்சிருவாங்க. இந்த லாபில் கழிச்சு சிம் கார்டை வச்சிருவாங்க. கிட்னி ஓரத்துல பேட்டரி வச்சிருவாங்க. சுண்டி விரலுக்குள்ள மெமரி கார்டை சொருகிடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி நம்ம பேசுறது? இப்படி நடந்து போய்கிட்டு கீழே உடம்பு குலுங்கும். குலுங்குச்சுன்னா போன வந்துச்சுனான்னு பேசிக்கிட்டு போக முடியல. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், எப்படி சார்ஜ் ஏத்துறது? மூக்குல பழக்க மாட்டியா சார்ஜ் ஏற்ற முடியும்? எல்லா பெட்டி கடையிலையும் ரீசார்ஜ் முட்டாயின்னு ஒரு ரூபாய்க்கு ஒண்ணு விற்பான். ஒன்னை வாங்கி உள்ள போட்டு ஒரு மணிக்கு தண்ணி குடிச்சீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் ஜிப்புன்னு. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், ஒருத்தனுக்கு சார்ஜ் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்ணு பழுத்து சிவப்பா இருந்துச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லா சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம். மஞ்சளை மங்கிக்கிட்டே வந்துச்சுன்னா ஐயா உங்க சார்ஜ் இறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பஸ் ஸ்டாண்ட் ஓரமா சுணக்கமா உட்காந்துட்டாருன்னா ஐயா சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்புறம் அவர் வாயில ஒரு மாத்திரை போயிட்டாரு, அவர் எந்திரிச்சிருப்பார். போட்டோ எடுக்கிற ஒத்த முக்க வச்சு இப்படி அப்படின்னா போட்டோ லோட் ஆயிடும். டெலிட் பண்றதுன்னா அப்படின்னா டெலிட் பண்ணும். வாட்ஸ்அப் ரெண்டு முட்டி சுத்தினா வாட்ஸ்அப் வந்து நீ புக் பண்ணதுக்கு பேசியா, இப்பொழுது பேச வருகிறாய் அருமை தம்பி அபு.